ஷாக் அடிக்கும் மின்சார கட்டணம். அதாவது stalin மறுபடியும் மின் கட்டணத்தை உயர்த்தியிருக்கார். 4.83%ன்னு சொல்கிறார். போன தடவை 50%ன்னு சொன்னாங்க. ஆனால் 100% மின்சார கட்டணம் உயர்வாச்சு. எல்லோருக்கும் 2 மடங்கு. அதையே கட்ட முடியாமல் நடுத்தர மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சென்னை போன்ற நகரங்களில் என்னென்னு கேட்டிங்கன்னா வாடகை எவ்வளவோ அதே அளவு மின்சார கட்டணம் கொடுக்க வேண்டிய நிலைமைக்கு வந்துருச்சு. மின்சார கட்டணம் ஏழைகளுக்கெல்லாம் மிகவும் குறைந்த விலையில கிடைக்கும். இவங்க கோடிக்கணக்கான ஆயிரக்கணக்கான கோடி சம்பாதிச்சிட்டதுனால ஏழை மக்களை பற்றி யார் யோசிப்பாங்க? அதனால் அதை யோசிப்பதற்கு தயாராக இல்லை. மறுபடியும் மின்சார கட்டணத்தை கூட்டுறாங்க. இதே நிலைமை நீடித்தா கிராமத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பாவம், அவங்களால வந்து 3000, 4000, 5000ன்னு மின்சார கட்டணம் செலுத்த முடியாது. மாதத்துக்கு 4000 5000 சம்பாதிக்காத கிராம குடும்பங்கள் எத்தனையோ பேர் இருக்குது. இந்த 20 கிலோ ஜெயலலிதா அவங்க ஆட்சியில் இருக்கும்போது 20 கிலோ இலவச அரிசி கொடுத்தாங்களே ரேஷன் கடையில். அந்த ரேஷன் கடை அரிசியை வாங்கி கொண்டு உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கும் குடும்பங்கள் கிராமத்தில் நிறையா இருக்குது. நான் கண்ணால் பார்த்துருக்கேன். வயதானவர்கள்லாம் மாதம் 1000 ரூபா கொடுக்குறாங்க முதியோருக்கு. அதை பார்த்திங்கன்னா ஆந்திராலெல்லாம் 3000 ஆக்கிட்டாங்க. இவங்க கொள்ளையடிக்கிறதுலே குறியாக இருக்காங்க. அவங்கள பற்றி யார் கவலைப்படுறது? 1000 ரூபா கொடுக்குறாங்க மாதம். மின்சார கட்டணம் எவ்வளோ கட்டுறது? இந்த 1000 ரூபாயில் 1000 ரூபாயும் மின்சார கட்டணத்துக்கே பத்தாது. அப்போ ஏழைகள் என்ன ஆகும்? அந்த காலத்தில் இப்போ மறுபடியும் இந்தியாவில் உலகம் பூரா தொழில்நுட்பத்தில் முன்னேறிக்கிட்டு இருக்கு. இப்போ இவன் பார்த்தீங்கன்னா சைனாக்காரன் இயற்கை சூரியனை, செயற்கை சூரியனை கொண்டு வர போகிறான். சூரியனே ஒன்று உருவாக்க போகிறான். அந்த அளவுக்கு அட்வான்ஸாக போய்கிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் stalin ஆட்சியில் என்ன அர்த்தம்? இருக்கிற மின்சாரத்தை விட்டுட்டு பழையபடி விளக்கேற்ற வேண்டிய சூழ்நிலை வந்துடும். விளக்கேற்றலாம் ஏழைகள்னு பார்த்தீங்கன்னா மண்ணெண்ணெய் கொடுக்குறதே இல்லை ரேஷன் கடையில். ரேஷன் கடையில் மண்ணெண்ணெய்க்கும் கைவிரித்து விட்டார் stalin. அப்போ என்ன ஆகும்? கிராமத்தில் பல பேர் அந்த காலத்தில் மின்சாரம் இல்லாத காலத்தில் சூரிய வெளிச்சம் முடிஞ்ச உடனே தூங்கிடுவாங்க. 6 மணிக்கு, 5:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு 6 மணிக்கு தூங்கிடுவாங்க அந்த காலத்தில். இப்போ தான் 10 மணி வரை முழித்திருக்காங்க மின்சாரம் வந்த பிறகு. இனிமேல் stalin இதே பாணியில் போனாருன்னா கிராம மக்கள் பழங்காலத்துக்கு போயிட வேண்டியது தான். சூரிய வெளிச்சத்தில் தான் முழிச்சிருக்கணும். காலையில் 6 மணிக்கு தூங்கிட்டு 5 மணிக்கு சூரிய வெளிச்சம் வந்த உடனே தான் வெளியில் வரணுங்கிற ஒரு நிலைமையை stalin உருவாக்கி விட்டார். எத்தனையோ முதல்வர்களை நான் பார்த்துருக்கேன். முதல்வர்கள் மின்சார கட்டணம் கூட்டுறதுக்கு யோசிப்பாங்க, சப்சிடின்னு கொடுப்பாங்க, அரசாங்கம் அந்த நஷ்டத்தை சரி செய்யும். அப்படியெல்லாம் இருந்த காலம் உண்டு.
அப்போ அவ்வளவு செல்வாக்கு இருந்த எம்ஜிஆர் வந்து மின்சார கட்டணத்தை கூட்ட மாட்டார். ஏன்னா எம்ஜிஆர் ஏழைகள் பாதிப்பாங்கன்னு நினைச்சார். ஜெயலலிதாவுக்கு அவ்வளோ செல்வாக்கு இருந்தது, அவங்களே மின்சார கட்டணத்தை கூட்டினா பேர் கட்டு போவோமேன்னு நினைப்பாங்க. 2001லலாம் அவங்க மின்சார கட்டணம் கூட்டும்போது பயந்துக்கிட்டு கூட்டினாங்க. ஆனால் இவருக்கு பயங்கிறதே இல்லையே stalin. ஏன்? நம்ம தான் இந்த நம்ம தமிழ்நாட்டு மக்கள் தான் என்ன அநியாயம் அக்கிரமம் பண்ணாலும் ஓட்டு போட்டுடுறாங்களே. 4000 ரூபா கொடுத்தா ஓட்டு, கள்ள ஓட்டு, வன்முறை, எந்த பூத்தில் வந்து ஓட்டு குறைஞ்சிருக்கா அங்கே போய் அடி. இப்போ இன்னொன்று கொண்டு வந்திருக்காங்க, ரேஷனில் அந்த 1000 கொடுக்குறாங்களே, 1000 அந்த கொடுக்குறவங்களெல்லாம் அதில் அந்த ஃபார்ம் ஃபில்லப் பண்ணுறதுல கருணாநிதி ஃபோட்டோ, அவங்க சொந்த கொள்ளையடிச்ச பணத்தில் கொடுக்குற மாதிரி அவர் ஃபோட்டோ போட்டு என்னென்னமோ பண்ணி மக்களை வந்து கருணாநிதி தான் கொடுக்குறாருங்கிற ஒரு இதில் மாயையில் கொண்டு வந்திருக்காங்க. இன்னும் சில பேருக்கு dmkக்கு நீங்கள் ஓட்டு போடலன்னா 1000 ரூபா கிடைக்காதுன்னு எல்லாம் கட்சிக்காரன் போய் பயமுறுத்துறான். அதனால் இனி நீங்கள் என்ன பண்ணாலும் ஓட்டு வந்து ஜெயிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிறதுனால யாருக்கும் பயப்பட வேண்டிய அவசியம் எங்கே இருக்குது? தேவையில்லை. இப்போ ஏன் இவங்க ஆட்சியில் மட்டும் இந்த மாதிரி வருது, admk ஆட்சி இருக்கும்போது வர்றதில்லை, என்ன காரணம் அப்படின்னு யாருக்கும் புரியாது. உங்கள் யாருக்கும். எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும்போது கூட பார்த்தீங்கன்னா ஆட்சியை விட்டு போகும்போது 8000 மெகாவாட் உபரி மின்சாரத்தை வச்சுட்டு போனார். மின்சாரம் உபரியாக இருந்தது 8000 மெகாவாட். இவங்க ஆட்சிக்கு வந்தோடனே மறுபடியும் மின்சார கட்டணத்தை கூட்டுறாங்க. மின்சார இது வருது, அடிக்கடி மின்சார பவர் கட்டு வருது. மறுபடியும் தமிழ்நாட்டை இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இருட்டாக்கிட்டு இருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா 89ல் இவர்களுக்கு ஆட்சி செய்ய தெரியாது, பேர் வந்து அப்படி கொண்டு வருவாங்க. 89 to 91 2 வருஷம் 2.5 வருஷம் கருணாநிதி இருந்தார் ஆட்சியில். என்ன நடந்ததுன்னு கேட்டிங்கன்னா, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் அப்படின்னு அறிவிச்சார். நீங்களே இந்த நான் இப்போ பேசுகிறத கேட்டுக்கொண்டிருக்கும் சாதாரண குடிமக்கள் நீங்களே என்ன யோசிப்பீங்க? ஒரு விவசாய தொழிலாளியாக இருக்கக்கூடியவங்க கூட யோசிப்பாங்க. எப்படின்னா, அவங்களே முதலமைச்சராக இருந்தாங்கன்னு வைங்க, விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்துட்டா நிறைய மின்சாரத்தை உபயோகிப்பாங்க விவசாயிகள், கட்டணம் இல்லைல்ல. அப்போ என்ன ஆகும்? மின்சார தேவை அதிகமாகும். அப்போ அந்த தேவைக்கு ஏற்ப மின்சார உற்பத்தியை உருவாக்கணும்ல. இதை கருணாநிதி செய்யலை. 89 to 91 இலவச மின்சாரம்னு கொடுத்துட்டு அதிகமாக உபயோகிக்கிறாங்கங்கிறது இதே யோசிக்கக்கூட சக்தி இல்லாமல் அதிகம் உபயோகிக்கக்கூடிய மின்சாரத்தை உருவாக்கணுங்கிற ஒரு அடிப்படை அறிவு கூட இல்லாமல் அப்படியே விட்டார். 91ல் ஜெயலலிதா அவர்கள் வரும்போது மின்சார பற்றாக்குறை வந்தது. எப்படி வந்ததுன்னு அவர் அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு கேட்டார். அதிகாரிகள் சொன்னாங்க, கருணாநிதி முதலமைச்சராக இருக்கும்போது விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் கொடுத்தார், அது நல்ல விஷயம்தான். காரணம், விவசாயிகள் வந்து வருமானம் இல்லாமல் இருக்காங்க, அவங்களுக்கு நஷ்டம் ஏற்படுது, பயிர்களில் வந்து லாபம் கிடைக்கிறதில்ல, அது நல்ல விஷயந்தான். ஆனால் நல்ல விஷயத்தை செஞ்சவர் அதிகமாக மின்சார உற்பத்தி, மின்சாரம் உபயோகிக்க ஆரம்பிப்பாங்களே, அதுக்கான இதை வந்து நம்ம உற்பத்தியை பண்ணணுமேங்கிறத யோசனையே இல்லாமல் பண்ணிட்டாருன்னாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணாங்க, மின்சார உற்பத்தி அதிகம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி மின் உற்பத்தி நிலையங்கள் நிறையா திறந்தாங்க. அப்படி தான் அவங்க சமாளித்தாங்க. இதே மாதிரி என்னாச்சு, 2006 வந்தாங்க கருணாநிதி இவங்களும். 2001லேருந்து 2006 வரை ஜெயலலிதா ஆட்சியில் மின் பற்றாக்குறையே இல்லை. இவங்க வந்த உடனே இருட்டு மாநிலமாக மாறியது. 10 மணி நேரம் 12 மணி நேரம் மின்வெட்டு வந்தது. கோயம்புத்தூர் போன்ற நகரங்கள்லாம் பல தொழிற்சாலைகள் இயங்காமல் போச்சு. பல பேருக்கு வேலை இல்லாமல், ஒரு மின்சாரத்தில் எவ்வளோ பிரச்சனை பாருங்கள். தொழிற்சாலைகள் இயங்கவில்லை. அப்போ இங்கே வேலை பார்க்குற உங்களுக்கு தொழிலாளர்களுக்கு வேலை இல்லை. வேலை இல்லைன்னா என்ன ஆகும்? இவ்வளவுக்கும் காரணம் இவர்கள் மின்சாரத்தை வந்து இது பண்ணினதுக்கு காரணமே இதுதான். இவர்கள் எப்போ வந்தாலும் இதுதான். இப்போ பார்த்தீங்கன்னா stalin வந்து இந்த 3 வருஷத்தில் மின் உற்பத்தி நிலையங்கள் பழுதாகும். அது எப்போவுமே உடனே அதை ரிப்பேர் பண்ணணும், அப்போ தானே மின்சாரம் கிடைக்கும். இவங்க என்ன பண்ணுறாங்க, பழுதாகிறத ரிப்பேர் பண்ணாமல் வெளி மாநிலத்திலிருந்து மின்சாரத்தை அதிக விலை கொடுத்து வாங்கி அதை மக்கள் தலையில் கட்டி அந்த மின்சாரத்தை வெளி மாநிலத்திலிருந்து வாங்குறாங்கல்ல, அதில் சதவீதம் போட்டு லாபத்தை சம்பாதிக்கிறாங்க. ஆக நம்ம கட்டுற இந்த மின்சார அதிக இதுக்கு காரணமே மின்சார உற்பத்தி செலவு அதிகமாகுது. காரணம் வெளி மாநிலத்திலிருந்து வாங்குகிறாங்க. உள்நாட்டில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மின் நிலையங்கள் பழுதானாலும் அதை வந்து இவங்க வந்து சரி செய்கிறதில்ல. அதனால தான் இவ்வளவுக்கும் காரணம். அதனால் இவ்வளோ தைரியமாக ஒரு இது பண்ணுறாருல்ல stalin. மக்கள் ஓட்டு போட்டு அவன் என்ன டிஆர் பாலு சொன்ன பாணி தான். ஆமாம், ஆமாம், ஓட்டு எப்படி வாங்கணும்னு எங்களுக்கு தெரியும். 60 கோயிலை வெட்டு இடித்தேன், ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும். ஆனால் உங்கள் ஓட்டை எப்படி வாங்குறதுன்னு தெரியும். அந்த நிலைமைக்கு வந்துட்டாங்க.